Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் பதினெட்டாம் தேதி மாலை நிலவரம் எப்படி இருக்குது, தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் அதிகரித்து காணப்படுதா, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து எப்படி இருக்குது, ஈவினிங் ரேட் சேஞ்சஸ் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ சர்வதேச அளவில் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்குது. மதியம் வரைக்குமே தங்கத்தோட விலையில் ஒரு நல்ல இறக்கம் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா சடனாக தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்குது சர்வதேச அளவில். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ காலையிலேயே வந்துட்டு நம்ம சொல்லியிருப்போம் ஒரு பதினஞ்சு பைசா கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது பைசா கிட்ட நமக்கு வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்குது. இப்போ இந்திய ரூபாயினோட மதிப்பு, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக எண்பத்தி எட்டு புள்ளி பத்து பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ மறுபடியும் வந்து இந்திய ரூபாயோட மதிப்பும் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க தொடங்கி இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நமக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கிட்ட கம்மியாச்சுதுல. ஸோ அதே விலை மறுபடியும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து தங்கத்தில் இருக்குது. அதாவது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வந்துட்டு காலையில் ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் வந்து குறைஞ்சி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூற்றி இருபது ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருதுல. ஸோ அதுலேருந்து ஒரு ஐம்பது ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து கரண்ட்டாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஈவினிங் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு காலையில் வந்து நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது, காலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நாளைக்கு காலையில் ஈக்குவல் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ஈவினிங் வந்து ரேட் சேஞ்சஸ் இருக்க இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நகைச்சீட்டுக்கு பணம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கட்டிக்கலாம். ஏன்னா மேலும் தங்கம் விலை அதிகரிக்கும் அப்படின்னா வந்து சொல்லப்படுது. அது வந்து நம்ம கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நிலவரங்கள், அதாவது மார்க்கெட் வந்து எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகும். ஸோ தலைகீழாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கும். ஸோ கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாது. ஆனால் மறுபடியும் நாளை தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பு நமக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ நம்ம வெள்ளியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் ஒரு ரூபா வந்து இறங்கிச்சுல, அந்த ஒரு ரூபா மறுபடியும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து ரேட் சேஞ்ச் ஆகுதா இல்லை நாளைக்கு காலையில் அனௌன்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இப்போதைய நிலவரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரித்து தான் காணப்படுது. Thank you.